தற்போது ஒரு அண்மை செய்தி. மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் பாதுஷா மலை தர்காவில் ஆடு கோழி பலியிட தடை விதிக்க கோரிய மனு தொடர்பாக பிப்ரவரி 4 விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், இவ்வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். மதுரை திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் பாதுஷா மலை தர்காவில் ஆடு கோழி பலியிட தடை விதிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சிக்கந்தர் பாதுஷா தர்கா குறித்து நிலுவையில் உள்ள வழக்கு என அனைத்தையும் ஒன்றாக இணைத்து பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பட்டியலிட உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுரையைச் சேர்ந்த கண்ணன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். அதில் திருப்பரங்குன்றம் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது பாண்டிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. திருப்பரங்குன்றம் கோவிலின் தென்பகுதியில் உமையாண்டார் குகை கோவிலும் 11 தீர்த்த குளங்களும் உள்ளன. இந்த கோவிலில் எவ்விதமான உயிர் பலியிடுதலும் செய்தல் கூடாது. அதோடு அப்பகுதியில் உள்ள மாமிசங்களை சமைத்து பரிமாறவும் அனுமதிக்க கூடாது. திருப்பரங்குன்றம் மலையில் உச்சியில் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அமைந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் சிக்கந்தர் பாதுஷா தர்காவின் சார்பில் ஆடு கோழிகளை பலியிட்டு சமபந்தி உணவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக அமைந்தது. அதோடு திருப்பரங்குன்றம் மலையில் உயிரினங்களை பலியிடுவதற்கும் சமைத்து பரிமாறுவதற்கும் தடை விதித்து உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் MS Ramesh, Maria Glad முன்பு விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் இது தொடர்பாக பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை குறித்து நிலுவையில் உள்ள வழக்கு என அனைத்தையும் ஒன்றாக இணைத்து பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பட்டியலிட உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்துள்ளனர். ராம்குமார்.
பாலகிருஷ்ணன், தகவலுக்கு நன்றி.